Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு மரவள்ளிக்கிழங்கு இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. இனிப்பை வச்சும் பார்க்கலாம், காரத்தை வச்சு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த சைஸில் நான் எடுத்திருக்கேன். இதை விட சின்ன சைஸில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். தண்ணியில் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். காய்கறிகளில் துருவு இல்லைங்களா, அதில் குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக துருவி எடுத்துட்டு அது வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. ஒன்று வந்து கார ஸ்நாக் ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து ஸ்வீட் ஸ்நாக் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு காரம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. அதுக்காக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அதோடைய பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு பெப்பர் வேணும் அப்படின்னா கூட லைட்டாக இதோடையே சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் 2 சேர்த்ததுனால மிளகுத்தூள் எதுவும் சேர்க்கல. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மரவள்ளிக்கிழங்குலேருந்து லைட்டாக பால் விட்ட மாதிரி இருக்குங்க. அதுவே தண்ணி பார்த்து கரெக்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இப்போ ஒரு மீடியம் சைஸ் வாழை இலை எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, அது லைட்டாக வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட உருண்டை கொஞ்சம் பெரிய சைஸில் ரெடி பண்ணி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அது இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, உள்ளே சுத்தமாக வேகாமல் இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இன்னுமே லைட்டாக ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துகிட்டு மீதி இருக்கிற ஒன்று இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்வீட் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. அதுக்காக மரவள்ளிக்கிழங்கு துருவி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதோட ஒரு 1/4 கப் கொஞ்சம் குறைவாக சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதுக்கும் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கலந்து எடுத்துட்டு மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இதோட தேங்காய் துருவல் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் எதுவும் சேர்த்துக்கல.
சேம் அதே மாதிரி தாங்க ஒரு வாழையில லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நெய் சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். நெய்யோட வாசனைக்கு இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. மீடியம் சைஸில் இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இதையும் உள்ளே சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இது ஆயில் சேர்க்கிற பதிலாக லைட்டாக நெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா வாசனையே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, இந்த கலரில் வராது. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற ஒன்றையும் நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ஒரே ஒரு மரவள்ளிக்கிழங்கு வச்சு காரம் இனிப்பு ரெண்டு ஸ்நாக் நம்ம ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஆல்ரெடி நம்ம சின்ன புட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக் மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.